Sivan Media 3.0 அன்பு நெஞ்சங்களுக்கு வணக்கம். நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி. அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும் விநாயகர் சதுர்த்தி. அதில் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, விநாயகர் பெருமான் வந்து முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த உலகத்திலே சுற்றி வந்தவர் முருகப்பெருமான், அவருடைய தம்பி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் தன்னுடைய தாய் தந்தையரே தனக்கு உலகம் அப்படின்னு சொல்லி சுற்றி வந்து அந்த ஞான பலத்தை பெற்றதுனால அதனால தான் சொல்லுவாங்க, அந்த விநாயகர் பெருமானை வணங்க வணங்க நம்மளுடைய புத்தியை கூர்மையாக்குவாராம், நமக்கு ஞானத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாராம். அதே மாதிரி விநாயகர் வந்து தன்னைத்தானே கட்டுப்படுத்தக்கூடிய அந்த ஆயுதத்தை தன்னுடைய கையிலேயே வச்சுருப்பாராம். அதாவது ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொருத்தவங்க கட்டுப்படுத்துறதுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கும். இப்போ சிவனை கட்டுப்படுத்தணும்னா பார்வதி அம்மாவால் தான் முடியும், முருகப்பெருமானை கட்டுப்படுத்தணும்னா அவங்க வீட்டுக்காரங்களால தான் முடியும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி விநாயகர் பெருமானை கட்டுப்படுத்தணும்னா தன்னுடைய கையிலேயே வச்சுருப்பாராம் அவருடைய ஆயுதத்தை, அதை கட்டுப்படுத்தக்கூடிய ஆயுதத்தை. அந்தளவுக்கு ஒரு ஞான பொருள், ரைட்டுங்களா? நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, எல்லாரும் எந்திரிங்க, நல்லா சாமியை கும்பிடுங்க, நல்ல புத்தியை கொடுக்கட்டும், நல்ல யோசிக்கும் திறனை கொடுக்கட்டும், ஞானத்தை அள்ளி அள்ளி கொடுக்கட்டும்னு சொல்லிட்டு எல்லாரும் நாளைக்கு கொழுக்கட்டை வச்சோ பிரசாதம் வச்சோ சாமி கும்பிடுங்க. வீட்டு வீட்டுக்கு விளக்கேற்றுங்க, கோயில்களில் விளக்கேற்றுங்க. அனைத்து மக்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த உலகம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றுங்க. அதனால தான் சொல்லுவாங்க, தன்னை பிடிக்க வந்த அந்த ஒரு அரக்கனே என்ன செய்வார், இன்று போய் நாளை வான்னு சொல்லிட்டு என்ன செய்வார், அலைய விட்டுருவார். இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வருவார், ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் பிடிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு சொல்லிட்டு திருப்பி விநாயகர் பெருமான் கேட்கும்போது அந்த அரக்கனுக்கே மறந்து போகும். அப்பேற்பட்டவர், அவ்வளோ ஞானத்தை படைச்சவர். அதனால் வந்து அனைத்து மக்களுக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.